அன்பார்ந்த தோழர்களுக்கு என்னுடைய வணக்கம். எனக்கு சீனிவாசனை தெரிவதற்கு முன்பு திரு கோபிகிருஷ்ணன் அவர்கள் நன்றாக தெரியும். இங்கே வரும்போது தான் எனக்கு கோபிகிருஷ்ணன் அவர்களும் ரிட்டையர் ஆகிறார் என்பது, பணி ஓய்வு பெறுகிறார் என்று தெரிய வந்தது. உடனே இங்கே நான் வருவதற்கு ஒப்புக்கொண்டேன். அங்கே நாங்கள் காலையில் வந்து அங்கே மதியம் எங்கே இது பண்ணோம், பாஸ் செக்ஷனில் அவருக்கு திரு சீனிவாசன் அவர்களுக்கு நாங்கள் இந்த பணி ஓய்வு பற்றி பேசினோம். மதியம் எங்கே இருக்கு என்று சொன்னார்கள், சாயங்காலம் 3 மணிக்கு. அப்போ கோபிகிருஷ்ணன் அங்கே வருவார் என்று சொன்னார்கள். எனக்கு கிட்டத்தட்ட கோபிகிருஷ்ணன் அவர்களே 30 வருடங்களுக்கு மேல் தெரியும். ஏன்னா எங்கள் அண்ணன் கூட அவர் வேலை செய்யிருக்கான்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆமாம், அவர் திரு அனந்தகுமாரோட இவர் கிட்டத்தட்ட சொன்ன மாதிரி பார்த்தா அவர் இன்னும் ஒரு 10 வருஷம் வேலை செய்யலாம் போல இருக்குது. அப்படி தான் இருக்கு ஆளை பார்க்குறது. வயசு 60 சொன்னால் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. நல்ல விஷயந்தான். அவர் நல்ல நீண்ட ஆயுளோட வாழணும். அவங்க குடும்பம் வந்து நல்லா படிச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்க பசங்கள்லாம் ரொம்ப சந்தோஷம். கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க கூட சொன்னாங்க இங்கே. நல்ல விஷயம். அதே மாதிரி திரு சீனிவாசன் அவர்கள் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷங்களாக தெரியும், 28 29 வருஷமாக. அவர் எப்படின்னா சொன்ன மாதிரி அதிர்ந்து பேசக்கூடாத கூடியவர் அல்ல. எது சொன்னாலும் இப்போது அவர் பேசும்போது சொன்னது போல் எந்த விஷயமா இருந்தாலும் பொறுமையாக கேட்டுப்பார். எந்த வேலையாக இருந்தாலும் எடுத்து செய்வார். நல்ல திறமைசாலி. செய்து கொடுத்த வேலையை நல்லா செய்வார். எப்படின்னா போர்ட்டேஜில் நான் வந்து வேலை செய்கிற சமயத்தில் அவங்க அப்போ தான் அப்பாயின்மெண்ட் ஆனாங்க இங்கே. அந்த சமயம் ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கையும் எடுத்து நான் எல்லா வேலையும் நான் தான் எடுத்து செய்வேன். அப்போ என் கூட உறுதுணையாக இருந்தவங்கள முக்கியமான ஒரு கடையில் இந்த ஆயுத பூஜை அப்போல்லாம் எல்லாம் கூட வந்து எல்லாம் இது பண்ணிக்கிட்டு அப்போ நாங்கள் 110 பேர் இருந்தோம் போர்ட்டேஜில். பெரிய செக்ஷன் அப்போ அந்த சமயம். அப்போ இவர் வந்து எல்லாம் இருந்து நைட்டு வரைக்கும் இருந்து முடிச்சுட்டு போவார். அந்த அளவுக்கு வந்த சேர்ந்த புதிலே சொல்கிறேன். டேரக்ட் அப்பாயின்மெண்ட் அங்கே நாங்கள் செஞ்சு, ஆமாம், அது மாதிரி அந்த அளவுக்கு மிகவும் தன்னுடைய அலுவலக பணி மட்டுமல்ல, எந்த பணியாக இருந்தாலும் எடுத்து செய்யக்கூடியவர் அவர் சீனிவாசன். அவர் நான் வந்து கிட்டத்தட்ட அவர் நான் இங்கேருந்து போய் 13 வருஷம் ஆச்சு. 2012 சிறப்பு ஓய்வு திட்டத்துக்கு நான் வெளியே போனேன். இப்போ நேற்று 3 நாள் ஃபோன் பண்ணி கூப்பிட்டார் என்ன, இது மாதிரி போகிறேன்னா அப்படின்னா, சரி கண்டிப்பாக வந்துடுறேன் சீனு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்து அவர் சொன்ன வாக்கை நான் காப்பாற்றி கொண்டேன். ஏன்னா எனக்கு முன்னாடி அது போன வருஷம் வந்து ஞானசேகரனும் அசோகன் சொல்லியிருந்தாங்க. அந்த குரூப்பில் ஒரு 10-15 பேர் என்னுடைய நண்பர்கள். அதில் அவங்க என்னால் வர முடியாமல் போச்சு. வேறு சில என்னுடைய மகனுடைய திருமணம் இருந்தது, அதனால் வர முடியாமல் போச்சு. அதெல்லாம் சேர்த்து இனி 3 பேரையும் ஒன்றா வச்சு நாங்கள் அங்கே செலிப்ரேட் பண்ணிட்டோம். அதனால் இந்த திரு சீனிவாசன் அவர்களும் திரு கோபிகிருஷ்ணன் அவர்களும் அவங்க குடும்பத்தாரும் மிக நல்ல முறையிலே இந்த காலம் முடிந்து விட்டது. பள்ளி பருவம், கல்லூரி பருவம், அடுத்தது இந்த இந்த காலம் முடிந்து விட்டது. இனிமேல் வந்து அவங்க குடும்பங்களை வந்து நல்லபடியாக சீரும் சிறப்பும் பார்த்து கொண்டு உடல் ஆரோக்கியத்துடனும் நல்ல செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கும். ஏன்னா அவரு முன்னாள் எம்பி திரு மோகனரங்கம் அவர்களோட சன் இல்லையா, ARM செல்வகுமார்ல. நன்றி சார். அடுத்து வாழ்த்துறை.